ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா tailoring மிஷினோட full review video தான் நான் போட போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வாங்கின tailoring machine பார்த்தீங்கன்னா Merrit பிராண்டோட பெரிய machine தான் வாங்கினேன். இதுலேயே சின்ன machine கூட இருந்துச்சு. அது வந்து 7500 சொன்னாங்க. இதுக்கும் அதுக்கும் என்ன வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இங்கே thread வைக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இப்படி இருக்கும். நான் ஃபஸ்ட்டு உஷா machine தான் சின்னது யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். கிளாஸ்லாம் போனேங்க. அப்புறம் கொஞ்சம் டச் விட்டு போச்சு. சரி இனிமேல் கொஞ்சம் எடுக்கலாம். நம்ம புடவை ஸ்டிச் பண்ணவே இங்கே சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ் ஒரு தையலுக்கு கேட்குறாங்க. ஒரு புடவை ஓரடிக்கவே 60 ருபீஸ் கேட்குறாங்க. அதுவே தான் இந்த machine வாங்கினேன். இதில் வந்து இதே ரிங் தான் இந்த சொல்கிறது. இது இங்கே வந்து நூல் சுற்றுறதுங்க. இந்த இடம் நூல் இப்படி வச்சுட்டு நம்ம இப்படி அழுத்தினோன்னா பெடல் பண்ணோன்னா அது பாட்டு சுற்றிக்கும். இது வந்து ரிவர்ஸ் அடிக்கிறது. இப்போ நம்ம பின்னாடி வந்து இந்த இடத்துல தூக்குவோம் இல்லைங்களா, இந்த இடத்துல சின்ன மிஷினில் தூக்கி தூக்கி ரெண்டு தையலாக போடுவோம் இல்லைங்களா, கெட்டி தையல் மாரி. அதுக்கு பதில் தான் இது தூக்கணுன்னாவே நம்ம இப்படி அழுத்தினோன்னாவே போதும், அதுவே ரிவர்ஸ் போகும் மிஷினு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நூலோட இந்த தையலோட அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இதெல்லாம் நம்ம வந்து ரெண்டில் தான் வச்சுக்கணும். மூணு தான், அதுக்கு மேலாம் வச்சிங்கன்னா லூஸாக வரும் தையல். இல்லைன்னா வந்து பெருசு பெருசாக இருக்கும், நல்லா இருக்காது. எப்போவுமே நம்ம வந்து இந்த மேலே செட்டிங் கோக்கும் போது இந்த பின்னாடி இருக்கு இல்லைங்களா, அதை தூக்கிட்டு தான் நம்ம வந்து இந்த டென்ஷனில் வந்து நம்ம போடணும். இல்லைன்னா தையல் லூஸ் வருது, லூப் விழுது. அப்புறம் இந்த மூணு ஹோலில் எந்த ஹோலில் வேணால் போட்டுக்கலாம் நம்ம த்ரெட்டை. அப்புறம் இந்த டென்ஷனில் கொண்டு வந்துட்டு அப்புறம் இங்கே இருக்கு இல்லைங்களா, இதில் போட்டுட்டு அப்புறம் இங்கே கொண்டு வந்து தான் அதில் ஊசியில் போடணும். கண்டிப்பாக மஸ்ட் இதில் ஒன்று விட்டுட்டிங்கன்னா கூட லூப் அடிக்கும் உங்களோட தையல். அந்த மிஷினுக்கும் இந்த மிஷினுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் கேட்டிங்கன்னா இதில் வந்து ரெண்டு ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. ஒன்று இந்த ரிவர்ஸ், இந்த பின்னாடி கெட்டி தையல் போடுறதுக்கும், இங்கே நம்ம பின்னாடி இந்த தூக்குறோம் இல்லைங்களா இந்த பார்ட்டு, இதுக்கு பதில் இங்கே ஒரு பெடல் வச்சுருக்காங்க. இது நீங்கள் அழுத்துனீங்கன்னாவே இது பாருங்க, இதை நான் அப்படி பண்ணாவே இங்கே தூக்கும். இதான் இதோடைய ஃபெசிலிட்டிஸ். மற்றபடி எல்லா பெடல் எல்லாமே சேம் தான். ஸ்டோரேஜ் box கொடுத்துருக்காங்க. இந்த machine கூட என்னென்ன கொடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த பாக்ஸில் இருக்குது பாருங்கள், இது இவ்வளோ தான் கொடுத்தாங்க. இதில் வந்து மிஷினுக்கு போடுற ஆயில் கொடுத்துருந்தாங்க.
அது எங்கே போச்சுன்னு தெரியல, அவர் எங்கேயோ எடுத்து வச்சிட்ருக்காரு. அப்புறம் இந்த ஸ்க்ரூ ட்ரைவர், இந்த பாபின், இது கேஸ் வரும் இல்லைங்களா, இதுதான் கொடுத்துருந்தாங்க. எண்ணெய் வந்து நம்ம வந்து சாதா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாது எப்போவுமே மிஷினுக்கு. மிஷின் ஆயில்னு கடையில் விற்குங்க, அந்த எண்ணெய் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும் மிஷினுக்கு. இல்லைன்னா மிஷின் வந்து ரிப்பேர் ஆகிடும். எங்கெல்லாம் ஆயில்னு போட்டிருக்கோம் அந்த ஹோல்ஸ்லலாம் விட்டுறணும். ஃபஸ்ட்டு நான் புது மிஷினுக்கும் பழைய மிஷினும் வாங்கும் போது எனக்கு என்ன நிறைய பிரச்சனை வந்துச்சுன்னா, எனக்கு லூப் விழுந்துச்சு ஃபஸ்ட்டு தையலில். என்னடா தையலில் லூப் விழுதுன்னு சொன்னப்போ தான் இந்த தூக்கிட்டு தான் இந்த டென்ஷன் உள்ளே போட்டால் தான் ஒழுங்காக உட்காரும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் போட்ட பிறகு செமையாக வந்துச்சுங்க தையல். அது ஒரு டிஃப்ரென்ஸு. இந்த இதுவும் இந்த கீழே இருக்க பாருங்கள், அந்த தூக்கிறது, அந்த இந்த இடத்த தூக்கிறது, அந்த பெடல் ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க பெரிய மிஷினில். அதுவும் இல்லாமல் இந்த ஊசி வந்து 16ஆம் நம்பர் ஊசி இதில் வந்து கொடுத்துருக்குறது. இந்த ஸ்டிச்சுக்கு நம்ம ப்ளவுஸுக்கு இது வேணால் தைச்சிக்கலாம். நம்ம ஜீன்ஸ்லாம் தைக்கணுன்னா 18 நம்பர் இருக்கும். கடையில் வந்து நம்ம ஊசி வாங்கிட்டு பெரிய மிஷினில் கண்டிப்பாக நம்ம போட்டோம்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அப்புறம் இதில் வந்து பாபின் எப்படி போடுறதுன்ட்டு இதில் அதே நார்மல் செட்டிங்ஸ் தான். அந்த சின்ன மிஷினில் எப்படி இருக்குமோ அதேமாரி தாங்க இருக்குது. இங்கே வந்து உள்ள வேறு எதுவும் மாற்றம் இல்லை. நான் டெய்லி tailoring பற்றி போட போகிறேன். டே 1 டே 2 நான் வந்து கிளாஸ் போயிட்டுருக்கேன். ஸோ வந்து அங்கே சொல்லிக் கொடுக்கறது வந்து எப்படின்னு நான் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை பாய். இல்லை வேறு எதுனா வீடியோ ரிலேட்டடாக மிஷின் சம்மந்தமாக கேளுங்க, போடுறேன்.